இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்குவதற்கான ஒரு மருத்துவத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வயசு பையனுக்கு கூட அந்த இரத்த குழாய் அடைப்பு இருக்குது. இரத்த ஓட்டம், இரத்த அடைப்பு, இரத்த நாளங்கள் விரிவடைதல், ஆக மொத்தம் பிரெயின், பிரெயினுக்கான மெமரி, ஸோ சுத்தமான உடம்பு, டீடாக்சியேஷன், என்ன வேணும்? ஸ்ட்ரெஸ்ஸே காணாமல் போயிடும். ஒரு வேளை காலையில் குடித்தாலே போதும். இது நூறு கிராம், இது நூறு கிராம், ரெண்டையும் அழகாக மிக்ஸ் பண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் கொதிக்க வச்சு குடிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க, அதேமாதிரி ரத்த நாளங்கள் அடைப்பு இருக்கிறது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதய அடைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இருக்குது, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், பட் நான் சீக்கிரமாக கிளியர் அதுலேருந்து வந்து ரெக்டிஃபை ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைக்காய். அழகாக நான் ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவே போதுமான விஷயந்தான். நம்ம நம்ம உடல், இதயம், இதயம் சார்ந்த நரம்புகள், அதிலிருந்து வால்வுகள், இதய வீக்கம், அதில் இருக்கக்கூடிய வால்வோடைய ப்ராப்ளம் சரியாக செயல்படலைன்னா அத்தனையுமே இதுலேயே சரியாயிடும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம். கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கோம், கையில் வச்சிருக்க வச்சிருக்க ஃப்ரீக்வன்சினால நாடி நரம்புகள் சுருங்க ஆரம்பிக்கும், இரத்த நாளங்கள் வந்து ரத்தம் உறைய ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் மெடிசன் நிறைய எடுத்திருப்பாங்க, அதனால கூட ரத்தம் உறைய ஆரம்பிக்கும். ஆக இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்குவதற்கான ஒரு மருத்துவத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வயசு பையனுக்கு கூட அந்த இரத்த குழாய் அடைப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்க யூஸ் பண்ணுற விஷயம், சுற்றி இருக்கக்கூடிய நெட்வொர்க், சுற்றி இருக்கக்கூடிய டவர்ஸ், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து போலியானவை. ரெண்டாவது, இதை எடுக்க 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 நம்மளுடைய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா காலியாகிட்டே இருக்குது. ஸோ போலி உணவு, காலியாகும் உடம்பு, இதுதான் ரொம்ப இன்றைக்கி வந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ உயிராற்றல்ங்கிறது வந்து ஒன்று, உயிர்ங்கிறது ஒரு பக்கம், உயிர் மெய் ஒன்று ஒன்று இருக்குது. உயிர் மெய்யில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவாக்கம் இருக்கும், உயிர் ஆக்கம் இருக்கும். அந்த ஆக்கமே போயிடுது. அதான் அந்த எலமெண்ட்ஸ், ஃபைவ் எலமெண்ட்ஸ், சக்தி ஓட்டப்பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்பப்பெல்லாம் குறைய ஆரம்பிக்குதோ அப்போல்லாம் நம்மளோட நாடி நரம்புகள், ரத்தம், ரத்த நாளங்கள், தசை, தசை நார்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அப்படி லோவில் போயிடும், கிராஃபிட்டி. ஸோ அப்போ என்ன ஆகும்? ஃபங்க்ஷன், ஃப்ரிக்ஷன் எதுவுமே இல்லாமல் போச்சுன்னா ஆக்ஷன் நின்று விடும். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து எடுக்கக்கூடிய ஒரு ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான், ஆனாலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு முக்கியமான மருந்துகள் நிறையா இருந்தாலும் இரத்த குழாய் அடைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. சின்னமன் பவுடர், சீரகம். சின்னமன் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு டம்ளர் குடித்தாலே போதுமான விஷயம். காலைல எந்திரிச்ச உடனே காலைல எந்திரிச்ச உடனே சின்னமன் ஒரு டீஸ்பூன், சின்னமன் பவுடர்னா நம்ம பிரியாணி பட்டை பவுடர், சரிங்களா? சீரகம் அகத்தை சீர் செய்வதால் மிகவும் முக்கியமானது சீரகம். நிறைய இடத்துல சொல்லுவேன், எல்லா மருந்தோட சீரகத்தையும் சேர்த்துக்குவேன் நான். ஏன் கேட்டிங்கன்னா, நீ என்ன ஒரு மருந்தோட சில விஷயம் இன்பேலன்ஸ் பேலன்ஸ்ல இருந்துச்சுன்னா அந்த சீரகம் பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த மெடிசனோட கூட இதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ சின்னமன் பவுடர் ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், நல்லா கொதிக்க வச்சு காலையில் ஒரு டீ ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்கள்.
இரத்த ஓட்டம், இரத்த அடைப்பு, இரத்த நாளங்கள் விரிவடைதல், ஆக மொத்தம் பிரெயின், பிரெயினுக்கான மெமரி, ஸோ சுத்தமான உடம்பு, டீடாக்சியேஷன், என்ன வேணும், ஸ்ட்ரெஸ்ஸே காணாமல் போயிடும். ஒரு வேளை காலையில் குடித்தாலே போதும். இதுவே வந்து ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் உள்ளவங்களுக்குலாம் நல்ல மெமரி வேணும்னு கேட்டிங்கன்னா கால் கால் டீஸ்பூன் வீட்டை இப்பயே கொடுத்துருங்க, வருமுன் காப்போம். மெட்டபாலிசம் தாறுமாறாக ஏறும். அப்போது மெட்டபாலிசம் ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இம்யூனிட்டி லெவல் பேலன்ஸ் ஆகிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது ஈவினிங் டைமில் ஒரு டீ எடுக்கலாம். இல்லைன்னா இது எர்லி மார்னிங் எடுக்கிறீங்க இல்லையா, இது ஒரு டீ டீ டைம் மாதிரி எடுத்துக்கலாம். வெண்தாமரை பொடி, இதை விட ஒரு அற்புதமான ஒரு மருந்து இந்த உலகத்திலேயே கிடையாது. வெண்தாமரை பொடி, செம்பருத்தி, பருத்தி எப்படி முக்கிய ஒரு அழகான ஒரு விஷயத்தை பேலன்ஸ் பண்ணும். ஹீட் அண்ட் கூல் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணும் பருத்தி. அதனால் பருத்தி ஆடை அவ்வளோ நல்லது. ஸோ செம்பருத்தி இது எல்லாமே நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. இல்லை நான் சுத்தமாக வச்சுக்கணும்னா வெண்தாமரை வாங்கி நிழலாக காய வச்சு பொடியாக்கி பவுடர் ஆக்கிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் செம்பருத்தி நிறையா கிடைச்சிச்சுனாக்கா போட்டுக்கலாம். இல்லையா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. இது நூறு கிராம், இது நூறு கிராம், ரெண்டையும் அழகாக மிக்ஸ் பண்ணுங்க. அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் கொதிக்க வச்சு குடிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை என்ன எடுக்கலாம், ப்ளூ டீ. ப்ளூ டீன்னு அப்படி சங்குப்பூ இன்றைக்கி எல்லாமே கிடைக்கிது ஆன்லைனில். சங்குப்பூன்னு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு காய வச்சு கொடுக்குறாங்க. இல்லை உங்கள் வீட்டில் தோட்டத்தில் இருக்கா ஃப்ரெஷ்ஷாக இருந்த பூ வந்துச்சுனாக்கா ஒரு பத்து பூ போட்டு நீங்கள் என்ன பண்ண, நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த பூவை போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்பூனில் வச்சு கலக்கி விட்டு மூட்டிங்கன்னா அப்படியே அழகாக இங்கு இறங்குற மாதிரி அழகாக இறங்கு, நல்லா டார்க்காக ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிருங்க வாரத்துக்கு ரெண்டு தடவை. ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க, அதேமாதிரி ரத்த நாளங்கள் அடைப்பு இருக்கிறது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் நம்ம எப்போ வேணால் எடுத்துக்கலாம். சாப்பாடு மாதிரி ஒரு ஒரு வாழை இலையில வந்து நிறைய சாப்பாடு கூட்டு பொரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எப்போ வேணால் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கணக்கு தான், காலையில் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு எப்படி எடுத்தாலும் சரி, இதை எடுத்துகிட்டு வந்தாலே போதும், ரத்த நாளங்கள் சூப்பராக இருக்கும். இன்னொன்று இதய அடைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இருக்குது, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், பட் நான் சீக்கிரமாக கிளியர் அதுலேருந்து வந்து ரெக்டிஃபை ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைக்காய், பிஞ்சு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப பிஞ்சாக வேணாம், நடுத்தரமாக இருக்கிற வாழைக்காய் என்ன பண்ணுறீங்க, தோலில் சீவிட்டு ஒரு பவுலில் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆனால் வறுக்கக்கூடாது, அவிக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. சார் எனக்கு கேஸ்ட்ரிக் ஆச்சு சார். கேஸ்ட்ரிக் இந்த வாழைக்காவை நீங்கள் சமைச்சிங்கன்னா கேஸ்ட்ரிக், பச்சையாக சாப்பிட்டா கேஸ்ட்ரிக் கிடையாது. உருளைக்கிழங்கு சமைச்சிங்கன்னா தான் கேஸ், நார்மலாக கேஸ் கிடையாது. கொத்தவரங்காய் சமைச்சா தான் கேஸ், ஆனால் உங்களுக்கு நார்மலாக பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு கேஸ் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா இது வந்து ஒவ்வொன்றும் சமைச்சாதான் உங்களுக்கு உண்டு. அதேமாதிரி தேங்காய் பால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஹீட் பண்ணால் தான் வந்து கொலஸ்ட்ரால் நார்மலாக பார்த்தீங்கன்னா அதோட ஒரு மருந்து எதுவுமே கிடையாது. ஸோ எதுக்கெல்லாம் வரிசையாக சொல்கிறேன்னா புரிஞ்சுக்கோங்க. வாழைக்காய் இந்த இதய அடைப்பு, ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்பு, வெரிகோசிஸில் இருக்கவங்களாம் நான் சொல்கிற அத்தனையுமே பயன்படுத்தலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், அந்த வாழைக்காயை எடுத்து லைட்டாக தயிர் போட்டு மிளகு போட்டு அழகு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாவா வாழைக்காவா அப்படின்வாங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஒரு பவுலாக எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா போதும்.
எப்பேற்பட்ட அடைப்புகளும் சாதாரணமாக அப்படியே அசால்ட்டாக கரைஞ்சி போயிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அழகாக நான் ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவே போதுமான விஷயந்தான். நம்ம நம்ம உடல், இதயம், இதயம் சார்ந்த நரம்புகள், அதில் இருந்த வால்வுகள், இதய வீக்கம், அதில் இருக்கக்கூடிய வால்வோடைய க ப்ராப்ளம் சரியாக செயல்படலைன்னா அத்தனையுமே இதுலேயே சரியாயிடும். ஸோ நம்ம எப்போ சிம்டம்ஸ் கிடைக்குது, இல்லை நமக்கு ஏதோ மூச்சு வாங்குது, நடந்தால் பெரும் மூச்சு வாங்குது அப்படின்னாக்கா இதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய ஊசிகள் போட்டிருக்கோம், நிறைய மருந்துகள் சாப்பிட்ருக்கோம், இதோடைய இதெல்லாம் உடம்புல சோர்ந்து இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் நம்ம ரத்த நாளங்களை இறுக்கி பிடிக்கக்கூடிய சக்தி உண்டு. அப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாலே போதுமான விஷயம்தான். இரத்த நாளங்களின் அடைப்பு ஈஸியாக சரியாகிவிடும். சரி, இதெல்லாம் தாண்டி ஒரு ஜென்ரலாக கடையில் கிடைக்கக்கூடிய இன்னொரு டானிக், இதான் அர்ஜுனா அரிஷ்டம். பொதுவாகவே நம்ம அர்ஜுனா அரிஷ்டம் எடுத்தோம்னா சூப்பர், யார் வேணாலும் எடுக்கலாம். ரத்தத்தை எப்போதும் பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும், ரத்தத்தில் உள்ள அழுக்குகளை டீடாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ படுக்கும் போது ஒரே ஒரு டம்ளரில் ஒரு மூடி ஊற்றினா போதும். ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு மூடி போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்லா ரிலாக்ஸாக பயப்படாமல் காலைல சூப்பராக எழுந்திரிக்கலாம். எந்த விதமான ஹார்ட் பெயினும் நடுவில் வராது, அவ்வளோ அழகு. ஸோ இவ்வளோ சொல்லியிருக்கேன், இவ்வளோதும் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எதுவும் உங்களுக்கு வசதியோ நான் சொன்ன மாதிரி எப்பப்போ எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய ஒரு விருந்துக்கு போய் சாப்பிட்டுட்டு நம்ம தண்ணி குடிக்கிற மாதிரி தான். இந்த ஒவ்வொன்றையும் நம்ம அப்பப்போ இப்படி வரிசையாக எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா நம்மளுடைய ரத்த நாளங்கள் சூப்பராக இருக்கும், பிரெயின் நல்லா இருக்கும், எந்த விதமான பயப்படும் தேவையில்லை, சுகர் பேலன்ஸில் இருக்கும், பிபி நார்மலாக இருக்கும். இந்த அர்ஜுனா அரிஷ்டம்லாம் நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா கூகுளில் போய் செக் பண்ணுங்கள். அர்ஜுனா அரிஷ்டம் அது என்ன செய்யும், பிளட்டை எப்பொழுதுமே கிளாட் பண்ணவே வைக்காது. ஸோ நம்மளுடைய எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பிளட்டை வந்து தின் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது சூப்பராக இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. நம்மளை கொலகொழுப்பு தன்மை இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் நமக்கு கார்டியாக் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ தின்னாக அழகாக இருந்துச்சுன்னா நேச்சுரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனா அரிஷ்டம். ஸோ நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை, இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா எப்படி ரெகுலராக அப்படியே எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனா அரிஷ்டம் சும்மாவே எடுக்கலாம். அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கவங்களுக்குலாம் ப்ரெஷர் இருக்கும், பிபி இருக்கும், சுகர் இருக்கும். ஸோ பிளட்டோடைய ஸ்பீடு இருக்காது, டீடாக்ஸ் பண்ணியிருக்கும். இது எல்லாமே சூப்பராக்கி கொடுக்குற ஒரே ஒரு சூப்பரான ஒரு அமிர்தம்னா அர்ஜுனா அரிஷ்டம். எல்லாம் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, எது வேணாலும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் எடுக்க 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 அவ்வளோ நல்லாயிருக்கும், தேக ஆரோக்கியம் இருக்கும், நீண்ட ஆயில் இருக்கும். ஸோ நல்ல பதிவு எல்லாருக்கும் போய் சேரட்டும். நல்ல நல்ல தகவல் மருத்துவம்லாம் இருக்குது. நான் வந்து எப்படி அவங்கள நேராக சந்திக்கலாம்னு பார்க்குறாங்க. வெளியூர்லாம் வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ வீடியோ கால் அப்பாயின்மெண்ட் இருக்குது. கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ கால் மூலியமும் தீர்வு கிடைக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.